இவனுக்கு சபையிலிருந்து ஒரு மேலாடை வழங்கி விடுங்கள். அவன் உடல் பருமனுக்கு ஏற்றாற்போல் நிற்க மாட்டேன் என்கின்றது மேல். அகத்தியனும் கண்டுவிட்டோம் பலமுறை.
அந்த அகத்திய பெருமான்ட்ட வாங்க, அந்த சைடு போங்க.
இதுவும் சிறியது போல்தான் தெரிகின்றது.
இல்லை, இது கொஞ்சம் பெருசா பெருசு.
அதைவிட இது பரவாயில்லை என்று நினைக்கின்றேன்.
இல்லாட்டி ஒரு வேஷ்டியை போனால் போட்டுக்கோங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா அகத்திய வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. என்ன சொல்றதுன்னே வார்த்தைகள் இல்லை சாமி. காண கிடைக்கா காட்சிகள், காண கிடைக்கா ரூபங்கள், கைலாயமே நான் ஒவ்வொரு நொடியும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன், உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். அதில் எதை நான் சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்னு எனக்கு என்னன்னே தெரியல. இன்னைக்கு கோ பூஜையில் முருகப்பெருமான் தெரிஞ்சார். அங்கே விநாயகர் பூஜை செய்கிறப்ப தாங்கள் தெரிஞ்சிங்க அகத்திய பெருமான். சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறப்ப வாழை சித்தரும், கடைசியில் பூஜையில் முடிகிறப்ப நான் பார்க்காத தெய்வம்னு நினச்ச வாழை பெண் தெய்வமும் தெரிஞ்சாங்க சாமி. இந்த மாதிரி காட்சிகள்ங்கிறது எனக்கு எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் தென்பட்டுக்கிட்டே இருக்குதுங்க சாமி. ஸோ இந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்ததுக்கும் அதுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறேன், எப்படி சொல்லுவேங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டே இருக்கிறேன். அது என்னுடைய வாழ்ந்து காட்டும் முறையில் நான் அந்த நன்றியை கண்டிப்பாக அதை செலுத்திக்கிட்டே இருப்பேங்கிறது உறுதிபூர்வமாக சத்தியபூர்வமாக நான் தெரிவிக்கணும்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நம.
உரைத்த உரையை இகலோக உரைநடை போல் அல்லாது கண்களை மூடி ஒரு இலக்கிய உரைநடை போல் உரைக்க இயலுமோ?
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா அகத்திய வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா அகத்திய வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. யாம் கண்டோம், எல்லாவற்றையும் கண்டோம், என்ன காணவில்லை இங்கு?
ம் ம் விஸ்வாமித்திரன், விஸ்வாமித்திரன்.
அனைத்தையும் கண்டோம், அனைத்தையும் கண்டோம். என்ன கிடைக்கவில்லை இந்த மானிடர்களுக்கு? எல்லாமே இருக்கிறது. இன்னும் புரிய மாட்டார்கள், இன்னும் புரிய மாட்டீர்கள். பார்ப்பீர்கள், காலம் வந்து கொண்டிருக்கிறது. காலங்கள் நெருங்கிவிட்டதையா. வருகிறது கலியுகம் முடிய போகிறது. அனைவரும் உணருங்கள். இது ஒரு எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, கடைசி எச்சரிக்கை, கடைசி எச்சரிக்கை. வந்துவிட்டோம், வந்துவிட்டோம். அணிகள் திரண்டு கொண்டு இருக்கிறது ஐயா. அணிகள் திரளுது, திரளுது, திரளுது.
ஓம் ஓம்
முடிந்து விட்டது உன் யுகம், யுகம் முடிந்தது. யாரும் தப்பிக்க மாட்டார்கள், யாரும் தப்பிக்க மாட்டார்கள். வந்துவிட்டோம், நெற்றி கண்ணுடன் இருக்கின்றோம். யாரும் தப்பிக்க முடியாது. யுக மாற்றம் முடிந்தது. சிவனே ஒன்று, சித்தர்களே ஆட்சி, சிவ ஆட்சி ஒன்றே உண்மை. சிவனே உண்மை, சிவனே உண்மை.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இலக்கியமாக உரை என்றுதான் கூறினோம், விஸ்வாமித்திரனையா அழைத்தோம்.
நான் ஒண்ணுமே எதுவுமே
அற்புதம். பல்லவ தேயத்தில் அமர்ந்த விஸ்வாமித்திரனை அப்பல்லவதேய சீடனோடு இணைந்த சீடன் சுமக்கின்ற அற்புதமான பாக்கியம் இக்கணம் என்று அகத்தியன் உரைத்து
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
அகதி
ஏற்புடைய நிலையாய் இகலோகத்தில் உழன்று வந்த பொழுதும் உயர் ஞான சபைதனில் அமர்ந்த ஒவ்வொருவனுக்குள்ளும் இருந்து எழுகின்ற பிரபஞ்ச எதிராற்றல், பிரபஞ்சத்தில் இருக்கும் எதிராற்றலுக்கு எதிராற்றல் உள்ளுக்குள் இருந்து கிளம்புகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
கலியுகத்திற்கு எச்சரிக்கை விடுக்கின்ற நிலையே சபையிலிருந்து நடந்து கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
திருந்தி விடுங்கள், மாறிவிடுங்கள், இல்லையேல் மாற்றப்படுவீர்கள் என்னும் அத்தகைய ஒற்றை ஆயுதத்தை கரமதில் ஏந்தி உலா வரும் சிவமகா வாலைச்சித்தன் பிரபஞ்சம் முழுவதும் உலா வந்து கொண்டிருக்கின்றான் என்ற சூட்சமத்தினை தன் உயர் குரலால் உரைத்த விஸ்வாமித்திரனுக்கு நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. நானே பயந்துக்கிட்டேன்.
எனக்கே தெரியும்.
அது நூல், அது சிவசூட்சம நூல். அப்படித்தான் சீற்றம் எழும். அகத்தியன் பக்குவப்பட்டவன், சிவம் அல்லவா? சீற்றம் கொண்ட சித்தர்களிடம் சீற்றம் மட்டும்தான் இருக்கும், அவ்வாறுதான் சீர்வார்கள். ஆகவே அத்துணை சித்தர்களிடமும் ஆசி மட்டும் பெறுங்கள், வசைவாட்டு வாங்கி விடாதீர்கள் என்று கலியுகத்தை எச்சரிக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
இங்கு விஸ்வாமித்திரன் அமர்ந்தால் எவ்வாறு இருக்கும்? இவ்வாறுதான் இருக்கும். இந்நிலைதான் வேல் பகிர்வு விழாதனில் நடைபெற இருக்கின்றது என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சாய நமக.
இயல்பில் அகத்தியன் அமர்ந்து விட்டோம். அகத்தியன் அமர்ந்தால் அண்டம் அமர்ந்து விட்டது. இது போன்ற நிலை இனி எளிதாக நடைபெறும் சிவசபையில். அனைவரும் காண்பார்கள், வந்து அமர்வார்கள். வேல் பகிர்வு விழாதனில் இத்தலம் எத்தலம் போல் காட்சியளிக்கும் எனில் ஆற்றல் கொண்ட கைலாயத்தை தாண்டிய பூலோக நிலை மாற்றம் பெற்று பாதாள கங்கா நதிநீரில் தவம் இருக்கும் சிவமகா வாலைச்சித்தனின் பீடமாக இது வேல்பகிர்வு விழாதனில் காட்சியளிக்கும் என்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைவரும் கங்கா நதிநீரில் தான் வேல்பகிர்வு விழாதனில் அமர்ந்திருப்பார்கள். அந்நிலை நிச்சயம் நிறைவேறும் என்ற அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா அகத்திய வாலை சித்த திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தவநிலையை இன்னும் மேலும் மேலும் வளர்த்து கொண்டு அற்புதமாக உரை நடைக்குள் இருக்கும் அந்நிலைக்குள் இருக்கும் சீற்றம் அது குறைந்து சாத்வீக நிலை கொள்ளும் அற்புதமான சித்தர்கள் உள்ளுக்குள்ளிருந்து உரையாட அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.